மகாபெரிவா திருவடிகளே சரணம். இன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுடைய ஒரு அருமையான எளிமையான மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். விதியை வெல்லக்கூடிய அற்புதமான எளிமையான மந்திரம் அது. நம்மளதுல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு. அப்போ அந்த மதிக்கு தான் இன்னைக்கு நம்ம வேலை கொடுக்க போகிறோம். என்ன பாடல், என்ன சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவர் தான் நம்மளுடைய தமிழ் கடவுளான முருகப்பெருமான். நம்ம முருகப்பெருமான் பார்த்தீங்க அப்படின்னா முப்பெரும் தேவர்களுக்குமே குருவாக ஆசிரியராக இருந்திருக்கார். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க மூணு பேருக்குமே உபதேசம் செய்தவர் நம்மளுடைய முருகப்பெருமான். நம்ம கர்மா எல்லாத்தையும் அழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பிழைகள் செஞ்சிட்டோம். அப்போ அதெல்லாம் நமக்கு கர்மா அப்படிங்கிற பேர்ல வருது. இப்போ இது எல்லாமே அழிக்கணும் அப்படின்னா நீங்க முருகப்பெருமானை தான் பிடிச்சிக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு தலைவனாக இருக்க, ஒரு தளபதியாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். அப்போ அவரை திருமுருகாற்றுப்படையில நக்கீரர் ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். அதாவது இந்த விதியை வெல்றது எப்படி, இந்த வினைகள் நம்ம ஏதோ தப்பு செஞ்சிடுறோம், அந்த தவறுக்குரிய தண்டனை தான் நம்ம இப்போ வந்து கர்மான்னு சொல்றோம், விதின்னு சொல்றோம், பாவம்னு சொல்றோம், கஷ்டம்னு சொல்றோம், துன்பம்னு சொல்றோம். இது எல்லாத்தையுமே அழிக்கக்கூடியவர் அப்படிங்கிறத நக்கீரர் ஆணித்தரமா ஒரு நாலே நாலு வரியில சொல்லிடுறார். என்ன பாடல் அப்படின்னு பார்த்துடலாங்களா? வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிவார்க்கு மேவ வராதே வினை. இதனுடைய அர்த்தம் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம தப்பு பண்ணி வந்துருச்சு, கஷ்டம்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கோம். அப்போ வந்த வினையும் வருகின்ற, ஏற்கனவே செஞ்சதுக்குரியது இன்னும் தொடர்கதை இருக்கும் இல்லைங்களா? அப்போ அது வந்துக்கிட்டே இருக்கிறது. அதனால அது வருகின்ற தீவினைகளும் கந்தனுடைய பெயரை சொல்லு, முருகனுடைய பெயரை சொல்லு. இப்போ கந்தனின் திருப்பெயரை சொன்னோன்னாலே கலங்கி நம்மை விட்டு தூரம் ஓடிடுமா அது. முருகா, கந்தா, கடம்பா, கார்த்திகேயா, கதிர்வேலா, ஏதாவது ஒரு முருகனுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தினாலே இந்த வந்த வினையும் தன்னால விலகிறத பார்க்க முடியும், வருகின்ற வல்வினைகளும் விலகிறத பார்க்க முடியும் அப்படின்னு நக்கீரர் சொல்றார். சரிங்களா? செந்தில் நகர் சேவகா என்று அப்படின்னா நம்ம திருச்செந்தூரை தான் சொல்றாங்க. செந்தூர் வேலவா அப்படின்னு சொல்லி திருநீர் இட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. திருநீர் இட்டுக்கிட்ட அப்படின்னா அவங்களுக்கு சேவை செய்யறதுக்கே முருகன் வருவாராம். மேவ வராதே வினை, அவங்க திருநீர் இட்டுக்கிட்டவங்களுக்கு சேவை செய்ய முருகன் ஓடி வருவான், எந்த வினையுமே முருகனுக்கு முன்னாடி நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் சொல்றார்.
இந்த பாடலை உங்களால் தினமும் ஒம்பது முறை சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எந்த விதமான தோஷத்தில் இருந்தீங்கன்னாலும் பயப்படவே வேண்டாம். உங்களுடைய விதி தன்னால் மாறும். இல்லை எனக்கு ஒம்பது முறை சொல்கிறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஒரே ஒரு முறை இந்த பாடலை சொல்லிட்டு விபூதி அணிஞ்சிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வினைகள், வந்த வினை வருகின்ற வினை எல்லாமே ஓடிவிடும். ஏழை முதல் பணக்காரர் வரை எல்லாருக்குமே பிரச்சனைகள் உண்டு. அவரவருக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். எல்லாருமே பிரச்சனையிலிருந்து விடுபடுறதுக்கு, பிரச்சனையை நம்ம இல்லாமல் ஆக்குவதற்கு இந்த ஒரே ஒரு எளிமையான பாடல் போதும். செய்து நம்பிக்கையோடு செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.